அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTv வரவேற்கின்றேன். உங்கள் வீட்டில் 5 எண்ணெய்களை காய்ச்சி ஒரு மருந்து செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய நோய்களுக்கு இதை பயன்படுத்த முடியும். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை வரக்கூடிய பல நோய்களுக்கு பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய்க்கு பேர் தான் ஐங்கூட்டு எண்ணெய் அல்லது ஐங்கூட்டு நெய் அப்படின்னு சொல்கிறோம். இதை எப்படி நீங்கள் வீட்டிலேயே தயாரிக்கலாம், அதுக்கு என்னெல்லாம் எண்ணெய்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றியும், என்ன மாதிரி நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு எண்ணெய் அப்படின்னா அந்த ஐங்கூட்டு எண்ணெய் தான். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஐங்கூட்டு எண்ணெய் அப்படிங்கிறது 5 எண்ணெய்களை ஒன்றாக சேர்த்து காய்ச்சி எடுப்பது தான் அந்த ஐங்கூட்டு எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். இது கடைகள்லையும் கிடைக்குது, நீங்கள் வீட்லேயும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியானது தான். இந்த ஐங்கூட்டு எண்ணெய்க்கு பலன்கள் என்ன அப்படின்னா எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன நோய்களுக்கு பயன்படுத்தலாம்னா, குறிப்பாக அனைத்து விதமான வாத நோய்களுக்கு பயன்படுத்தலாம். பக்கவாத்தினால் பாதிக்கப்பட்டவங்க, ஒரு கை மட்டும் செயலிழந்திருக்கு, ஒரு கால் மட்டும் செயலிழந்திருக்கு, அல்லது உடம்புல ஒரு முழு பகுதி செயலிழந்திருக்கு, ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு இப்போ வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஐங்கூட்டு எண்ணெயை வெளிப்பிரயோகமாக பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நல்லா மசில் அண்ட் நர்வ்ஸ் டெண்டான்ஸ் இதெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாவது, வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தக்கூடிய தோல் நோய்கள், கரப்பான் இருக்குது, காணாக்கடி மாதிரி இருக்குது, அங்கங்கே கருப்பு நிறமாக இருக்குது, ஸ்கேல்ப் சோரியாசிஸ் இருக்குது, குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ரேஷஸ், அலர்ஜி இருக்குது, இந்த மாதிரி தோலில் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்குமே இந்த ஐங்கூட்டு எண்ணெய் பயன்படுத்த முடியும். மூன்றாவது, mootu vali மற்றும் மூட்டு வீக்கம். இன்னைக்கு 30 வயசுலேயே mootu vali வந்துடுது. இந்த mootu vali இருப்பவர்கள் நிறைய எரிச்சல் ஊட்டக்கூடிய மருந்துகள் வாங்கி பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த ஐங்கூட்டு எண்ணெய் பயன்படுத்திட்டு வரலாம். மூட்டினுடைய வீக்கம், வலி, மூட்டோட மூமெண்ட்டு கறக்கு கறக்குன்னு சவுண்டு வருது, இந்த சத்தத்துக்கெல்லாம் அந்த எண்ணெய் பயன்படுத்துங்க. உள்ளே கொஞ்சம் நல்லா அப்சர்வ் ஆகும். ஜாயிண்ட்கான லூப்ரிகேஷன் வந்து கொடுக்கறதுக்கு இந்த எண்ணெய் ஹெல்ப் பண்ணுது. பொதுவாகவே வெளிப்பிரயோகமாக எண்ணெய் குளியலுக்கும் நீங்கள் எண்ணெய் குளியல் பண்ணுறீங்க அப்படின்னா இதை உடலில் தேய்ச்சி எண்ணெய் குளியல் பண்ணலாம். அல்லது நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் ஒரு பக்கெட் தண்ணியில் ஒரு 20 ml அளவுக்கு மட்டும் இந்த எண்ணெய் கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கலாம். உடல் புத்துணர்ச்சியை தரும், உடல் அசதியை கம்மி பண்ணக்கூடியது, கண் குளிர்ச்சியை தரக்கூடியது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இந்த எண்ணெய் பயன்படுத்தலாம். செய்ய தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 எண்ணெய். நம்பர் 1 ஆமணக்கு எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது நல்லெண்ணெய், எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய எள்ளெண்ணெய் தான் நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவது வேப்ப எண்ணெய், வேப்பம் கொட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் வேப்ப எண்ணெய். மூன்றாவது புன்னை மரத்தினுடைய விதைகள், புன்னை எண்ணெய். ஐந்தாவது புங்கன் எண்ணெய், புன்னை எண்ணெய் வேற, புங்கன் எண்ணெய் வேற, புங்கன் மரத்திலிருந்து வர விதையிலிருந்து எடுக்கக்கூடியது. இந்த 5 எண்ணெய்களுமே குறிப்பாக இந்த நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் இதெல்லாம் எண்ணெய் கடைகள்லேயே கிடைக்கும். புங்கன் மற்றும் புன்னை எண்ணெய் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் புன்னை எண்ணெய் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க, அது வாங்கிக்கலாம். இந்த 5 எண்ணெய்களையும் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க நோட்டில். இந்த 5 எண்ணெய்களையும் சம அளவு, உதாரணத்துக்கு 100 மில்லி அப்படின்னா எல்லாத்துலேயும் 100 மில்லி அளவிற்கு எடுத்து நீங்கள் காய்ச்சணும், ஒன்றாக கலந்து காய்ச்ச வேண்டும். எந்த அளவுக்கு காய்ச்சலாம் அப்படின்னா ரொம்ப சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிடம் மட்டும்தான் காய்ச்சணும். ரொம்ப அது வந்து எல்லாம் ஒன்றாக சேருவதற்காக தான் காய்ச்சறோமே தவிர அது குறுக வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை அப்படின்னா கெட்டிப்படும். இந்த கெட்டிப்படுவதற்கு முன்பாகவே எண்ணெய் வந்து அது கொதிநிலை வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டில் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. மேற்சொன்ன விஷயங்களுக்கு எல்லாருமே இந்த எண்ணெய் பயன்படுத்தலாம். 5 விதமான பிரச்சனை, வாத சம்மந்தமாக கை கால் வலி இருக்குது, mootu vali இருக்குது, சிரங்கு இருக்குது, சொறி இருக்குது, சொரியாசிஸ் இருக்குது, ஸ்கேல்ப் சொரியாசிஸ் இருக்குது, கரப்பான் மாதிரி அங்கங்கே கடிக்கணும் மாதிரி வந்துட்டுருக்கு. இதற்கு எல்லாத்துக்கும் வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தலாம். இதுக்கு கால அளவுலாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் எப்போ வேணால் எடுத்து பயன்படுத்திக்கலாம். உள்ளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இதே கணக்கடி, தோல் நோய்கள், வாதம், இதுக்கு எல்லாத்துக்குமே உள்ளுக்கு 1 டீஸ்பூன் அளவிற்கு இரவு படுக்கும் முன் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் இருப்பவர்கள், குடல் பூச்சி, குடல் புழுக்கள் இருப்பவர்கள், இவர்கள் 1 டீஸ்பூன் அளவிற்கு உள்ளுக்கும் எடுத்துக்கொண்டு வரலாம். குழந்தைகளுக்கு உள்ளுக்கு கொடுக்க வேண்டாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது வெளிப்பிரயோகத்துக்கு மட்டும் பயன்படுத்த முடியும். இதுக்கு பேர் தான் ஐங்கூட்டு நெய் அல்லது ஐங்கூட்டு எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். இது ரொம்ப சிம்பிள் ரெமெடி மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் வெளிப்பிரயோகத்துக்கு பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் தோல் அருமையாக மாறுறதை பார்க்க முடியும். நிறைய பேர் ரொம்ப யங் ஏஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சொரியாசிஸ் வந்துடுது. இந்த சொரியாசிஸ்க்கு நீங்கள் வேறு ஏதாவது உள் மருந்துகளே எடுத்துகிட்டு இருந்தாலும் நீங்கள் இந்த ஐங்கூட்டு எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். மூட்டு குதிகால் வலி, நிறைய பெண்கள் வந்து குதிகால் வலிக்கு வராங்க. இந்த குதிகால் வலி இருப்பவர்கள் இந்த ஐங்கூட்டு எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு தினமும் எப்பெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அப்போல்லாம் நேரம் இருந்ததுன்னா 1 டீஸ்பூன் எடுத்து ஒரு வாணலில் போட்டு லேசாக சூடு பண்ணி சூடாக மிதமான சூட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல எஃபெக்டிவ், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்டிவ் உங்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இது எப்படி உங்களுக்கு பயன்பட்டுச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. அது மட்டும் இல்லை, மூட்டு வலி, மூட்டு வீக்கம், மூட்டு தேய்மானம் சம்மந்தமாக ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிறோம். அந்த வீடியோக்கள் லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.